ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மதுரை விளக்குத்தூணில் இருக்க AK Ahmed saree collection தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா கல்கத்தா ஹேண்ட் ஒர்க் சாரி தான். ரேட்டு பார்த்தீங்கன்னா 1500, 2500 போட்டிருக்காங்க. ஆனால் நீங்கள் போய் எடுத்து பார்த்தா தெரியும், 700, 650 அந்த ரேஞ்சிலையும் கூட இருக்குங்க. ஆல்ரெடி நிறைய கலெக்ஷன் போட்டிருக்கோம், பார்த்தா உங்களுக்கு தெரியும். பார்க்காதவங்க ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி வாங்கிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்னால உங்களுக்கு இந்த ரேட்டில் கிடைக்கிது கம்மியாக. ஒர்க் வச்சதில் பற்றி நிறைய டிசைன் இருக்கும், லைட் கலர், டார்க் கலர்லாம். இங்கிட்ட ஆலிவ் க்ரீன் தெரியுது பார்த்தீங்களா? இந்த மூணு ஆலிவ் க்ரீன், ஒரு பிளாக்கு, அந்த மாதிரி டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா 750 ரூபா தான். மேலே ஹேங் பண்ணி வச்சுருக்காங்க. நான் கேட்டேன், அழகாக இருந்துச்சு. இடையில பார்த்தீங்கன்னா அந்த ஆலிவ் க்ரீன் நெட்டு மாதிரி இருக்கும். சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசைன் போட்டுருக்குது, நிறையா இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டோன் இருக்குது. ஆல்ரெடி மாடல் பார்த்துருப்பீங்க. இந்த ஆலிவ் க்ரீன் வந்து புதுசாக வந்துருந்துச்சு. இந்த பூ போட்ட மாடல் இருக்குது. இப்போ நிறைய கலர்ஸ் இருக்குது, டிசைன்ஸ் இருக்குது. நம்ம எடுத்து பார்த்தா தெரியும். அதான் ஹேங் பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கு பிடிச்ச கலர் என்ன டிசைன் பார்த்துட்டு அதை இப்படி காட்டினீங்கன்னா அதில் இந்த கலர் இருக்குன்னு சொல்லி காட்டுவாங்க. நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். சூப்பராக இருக்குங்க. நிறைய பேர் மதுரையில் பார்த்தீங்கன்னா ஒர்க் சாரி தான் விரும்பி கட்டுவாங்க. இப்போ எங்கள் மேலே பார்த்தா தெரியும், தொங்க விட்ருக்காங்க பாருங்கள். அந்த பிளாக் கலர் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் அந்த ஆலிவ் க்ரீன் சாரின்னு சொன்னாங்க. எவ்வளோப்பாங்கட்டி 750க்கா சொன்னாங்க. இந்த பிளாக் கலர் இருக்குல்ல, அதே வந்து ஆலிவ் க்ரீனில் கீழே இருக்குதுன்னு சொன்னாங்க. நல்லா இருந்துச்சு. அண்ட் வித் ப்ளவுஸோடு இருக்கும் எல்லா சாரியுமேவும். சூப்பராக இருந்துச்சுங்க பார்க்குறதுக்கு. அந்த இடத்துக்கு காட்டுறாங்க பாருங்களேன். நம்ம முத்துன்னு சொல்லுவோம், அந்த மாதிரி முத்து வச்ச மாதிரி இருக்கும் சாரியில் ஃபுல்லாக. அந்த காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குதாங்க மதுரை விளக்குத்தூணில் இருக்க AK Ahmed. Already போயிட்டுருக்குங்க. வீடியோ பார்த்தவங்க தெரியும், தெரியாதவங்க கண்டு இந்த என்ட்ரன்ஸ் போடுற இல்லாட்டி மேக்ஸிமம் போடுறது அடிக்கடி போடுறதுனால இந்த மாதிரி ஒர்க் வச்ச சாரி நிறைய இருக்குங்க. பார்த்தீங்கன்னா நிறைய தொங்க விட்டுருக்காங்க. டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சாரி கலெக்ஷன் பார்த்து வாங்கிக்கலாம். அந்த பட்ஜெட்டில் வர மாதிரி சொன்ன மாதிரி ஆல்ரெடி நிறைய போட்டிருக்கேன். 500, 450 அந்த ரேஞ்சிலையும் கூட பார்த்தீங்கன்னா ஒர்க் வச்ச சாரி நிறைய இருக்குங்க இங்கே. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 800லேருந்து ஸ்டார்ட் ஆகும். இந்த மாதிரி பூ வச்ச மாடல் இருக்குது பார்த்தீங்கன்னா ஒர்க் வச்ச சாரி. இந்த மாதிரி டிசைன் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதிரி பூ வச்ச மாதிரி வேணும், ப்ளெயினாக வேணும், இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் ஒர்க் வச்சது வேணும், ஸ்டோன் வச்ச நிறைய சாய்ஸ் இங்கே தொங்க விட்டுருக்காங்க பாருங்கள். அந்த டார்க் கலர்லாம் கூட நிறைய இருக்குது. இங்கே இந்த கல்கத்தா ஹேண்ட் ஒர்க் சாரி போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. இந்த செக்ஷன் இங்கே நீங்கள் வந்தாலே போதும். இந்த செக்ஷனில் ஒர்க் வச்ச சாரி நிறையா இருக்கும். 1000லேருந்து தனியாக போட்டிருப்பாங்க. அந்த முன்னாடியே ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஹேங்கரில் போட்டிருப்பாங்க. அதெல்லாம் ஆல்ரெடி வீடியோவில் போட்டிருப்போம். பார்க்காதவங்க செக் பண்ணி பார்த்துட்டு பாருங்கள். நெக்ஸ்ட்டுக்கு தொங்க போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. இதெல்லாமே நல்லா ஃபேன்சி பார்ட்டி வேர் சாரி தான். அந்த பக்கத்தில் பூ போட்டது போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்கன்ஸா சாரி தான். என்னடா ஒர்க் வச்ச சாரி செக்ஷனில் போய் பூனம் சாரி காட்டுறாங்களேன்னு நினைக்காதீங்க. இப்போ ஆர்கானிசா சாரியில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட்டான சாரிலாம் வந்திருக்கு. ஆல்ரெடி நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம். இதெல்லாமே ஆர்கானிசாவோட சேர்ந்தது. அதோட வெரைட்டிஸ் என்ன சொல்லுவாங்க, அதோட ஜீனில் வந்தது இதெல்லாம்.
நெக்ஸ்ட் இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆர்கானிசா சாரியில் ஃபுல்லாக பூ போட்டது. அந்த பூனை சாரி மாடலில் இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி பூனை சாரிலாம் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 350, 400ன்னு சொல்லி இந்த ஜீனா வச்சு ஒர்க் வச்சு பைப்பிங் வச்சு வந்துச்சு. அதே மாடலை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆர்கானிசா சாரியில் போட்டாங்க. அந்த மெட்டீரியல் பார்த்தா ஆர்கானிசா தான், ஒயிட் கலர் பேப்பர் மாதிரி இருக்கும் பார்த்தீங்கன்னா, டிஷ்யூ பேப்பர் மாதிரி இருக்கும், அந்த மாதிரி இருக்குது. ஆனால் நம்ம கட்டிட்டு போனோம்னா பூனை சாரின்னு தான் கேட்பாங்க, அந்த மாதிரி இருக்குது. இது நைட் டைம் கட்டிட்டு போனால் ரொம்ப அழகாக இருக்கும். இதுக்கு நான் சொன்ன மாதிரி ஹீரோயின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லீவ்லெஸ் மாதிரி ஜிம்மி மாதிரி ப்ளவுஸ் போடுவாங்க. அதனால் இன்னும் அவங்களுக்கு ரிச்சாக காட்டு நம்ம அந்த மாதிரி போட முடியாது. ஒர்க் வச்ச ப்ளவுஸு இந்த இதுக்கு ப்ளவுஸ் இதுலேயே இருக்குது. இருந்தாலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்குது பார்த்தீங்களா ஹைலைட் பண்ணி ஃபேண்டா கலர் அந்த மாதிரி ப்ளவுஸ் போட்டுக்கலாம். அழகாக இருக்கு பாருங்களேன். ஃபேண்டா கலர் ப்ளவுஸ் போட்டுட்டு கீழே பாருங்கள் பைப்பிங் வச்சுருக்கோம் பார்த்தீங்கன்னா, ப்ளவுஸ் சாரி ஃபுல்லாக கீழே ஃபுல்லாக பைப்பிங் வரும் உங்களுக்கு. அழகாக இருக்கும். இந்த சாரியெல்லாம் வந்து கட்டிட்டு போனால் ஸ்லிம்மாக தான் கட்டும். இந்த மாதிரி சாரியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெயிட்டாக காட்டாது, ஸ்லிம்மாக தான் காட்டும். ரொம்ப அழகாக இருக்குது பார்த்தீங்கன்னா, சூப்பராக இருக்கும். இது ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2091 கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஒர்க் வச்ச சாரீலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக ஹேங் பண்ணிருக்காங்க. உங்களுக்கே பார்த்தா தெரியும், சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. இது எல்லாமே உங்களுக்கு இந்த செக்ஷன்லேயே இருந்திருக்கும். அந்த குட்டீஸுக்கான சட்டப்பாடெல்லாம் கூட வச்சுருப்பாங்க, தொங்க விட்டுருப்பாங்க. பார்த்து நீங்களே தெரிஞ்சுக்கலாம் எங்கெங்கே இருக்குது சொல்லிட்டு. இந்த க்ரீன் கலர் சாரீ பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது, வேறு லெவல்னு சொல்லலாம். அது பார்த்தீங்கன்னா பூ போட்ட சாரீ. இது நான் சொன்ன மாதிரி ரம்ஜான் இந்த ஸ்பெஷலில் வரப்ப நிறைய செய்யலாம் இந்த மாதிரி மாடல்லாம் இதெல்லாம் இப்போ இருக்குது. இது ரேட் பார்த்தீங்கன்னா 1900. இதில் கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவல்னு சொல்ல, பிங்க்கு, ப்ளூ, பிளாக் நிறைய இருக்கும். அழகாக இதெல்லாம் பார்ட்டி வேறு நைட் டைமில் நம்ம கட்டிட்டு போகலாம். ஏன்னா ஒர்க் வச்சிருக்குல்ல, ரொம்ப அழகாக இருக்கும். வந்து வச்சுருக்காங்க பார்த்தீங்கன்னா வரிசையாக ஃபுல்லாக இந்த மாதிரி கல்கத்தா ஹேண்ட் ஒர்க் சாரீ செக்ஷனில் போனீங்கன்னா இது மாதிரி ரேட் நல்லா கம்மியாக இருக்கும். உங்களுக்கு 1000க்குள்ளேயே இருக்கும், 800 கூட இருக்கும், 850 இருக்கும். போட்டிருக்கிறது அது நம்ம சொன்ன மாதிரி எடுத்து பார்க்கணும், அப்போ தான் தெரியும் உங்களுக்கு எந்த மாதிரி ரேட்டில் இருக்குன்னு சொல்லி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பூனம் சாரி. இந்த பூனம் சாரி வந்து கொஞ்சம் விலை அதிகமாக தான் இருக்கும். 400, 400, 450 இந்த ரேஞ்சிலேருந்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட் இருக்கும் ஃபுல்லாக. இந்த ஹேங்கரில் போட்டுக்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஆர்கானிசா சாரி பார்த்தோம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி பூ போட்டு சொல்லிட்டு அந்த மாதிரி தான் இருக்கும். ஃபுல்லாக ஒர்க் வச்சு ஸ்டோன் வச்சு பைப்பிங்லாம் வச்சுட்டு நல்லா அழகாக இருக்கும். பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எம்போசிங் மாதிரி இருக்கும் சாரி. பாருங்கள் இதெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி பிரிண்டாக டைல்ஸ் மாதிரி எம்போசிங் சாரி போட்டுப்போம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பூ வந்து பார்த்தீங்கன்னா இட்லி மாதிரி தூக்கலாம் அழகாக இருக்க மாதிரி இருக்கும் பார்த்து அந்த மாதிரி கலெக்ஷன் ஃபுல்லாக இந்த பூனம் சாரியெல்லாம் நல்ல ஸ்டோனு பாருங்கள், கோல்டன் கலரில் வச்சுருப்பாங்க. இந்த குமிழ் மாதிரி இருக்குது. அந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா இது சன்ஃப்ளவர் கலர் சூப்பராக இருக்கும். இல்லை இந்த ரேஞ்சில் இந்த பாருங்கள் சன்ஃப்ளவர் டிசைன் பாருங்கள், 500, 600, 700 அந்த ரேஞ்சு முடி இருக்கும் உங்களுக்கு. 400லேருந்து ஸ்டார்டிங்கு. ஏன்னா இந்த பூனம் சாரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டிசைன் இருக்கிறதுனால கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்குது. இல்லாட்டி பார்த்தீங்கன்னா 180, 120 இந்த ரேஞ்சிலேருந்து இருக்குது. அது நம்ம சேலை செக்ஷனில் வேறு செக்ஷனில் இருக்கும். அதெல்லாம் நம்ம ஆல்ரெடி வீடியோ இதில் போட்டிருப்போம், ஷார்ட்ஸாக போட்டிருப்போம்.
இப்போ இந்த செக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரேஞ்சில் தான் இருக்கும். ஏன்னா இங்கே போகிற ரேட் அதிகமாக இருக்குல்ல, அதனால் இங்கே வந்து விலை அதிகமானதாக இருக்கும், நல்லாயிருக்கும். சாரீஸ் வந்து பார்த்திங்களா நல்லா பிராண்டடாக. இங்கே பாருங்கள், உங்களுக்கு பூ பார்த்தா உங்களுக்கு தெளிவாக இருக்கும் பாருங்களேன். கொஞ்சம் நான் சொன்ன உப்பெல்லாம் தூக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும் பார்த்தா. எல்லாம் ஆர்கனிசா மாடல் மாதிரி இருக்கும். அதான் நான் சொன்னேன் பூனம் சாரி மாடல் ஆர்கனிஸாக இருக்குன்னா அதே ஆர்கனிசா மாடலில் பூனம் சாரி. இந்த மாதிரி விலை அதிகமாக சாஃப்டாக இருக்கும். இந்த இது போல் சாஃப்ட் பூனம் சொல்கிறாங்களே அந்த மாதிரி இந்த பூனம்லாம் ரொம்ப சாஃப்டாக இருக்கும், அந்த லுக்காக இருக்கும். டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நல்லா 1000 அபவ் வரும் பார்த்தீங்களா சாரி, காட்டன் சாரி. அந்த மாதிரி டிசைன் நிறைய அதில் போட்டிருப்பாங்க. இது பாருங்களேன், சூப்பராக இருக்குல்லப்பா, இது ரொம்ப அழகாக இருக்குது. எனக்கே இப்போ எடிட்டிங் பண்ணுறப்ப தெரியும் இந்த கலர் வாங்கிட்டு போய் மிஸ் பண்ணிட்டோம்னு சொல்லி. இன்றைக்கி சாரி கலெக்ஷன்லாம் பார்த்தீங்களா எப்படி இருந்துன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னு சொன்னீங்கன்னா எப்பயும் சொல்கிறதா, மறக்காமல் ஒரே தடவை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோக்காண்டி வெயிட் பண்ணுங்கள். Bye guys.